Hi, என் பேர் வந்து கோதாவரி. நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஒரு ப்ரௌட் மூமெண்ட்ல வந்து இங்கே நின்றுட்டு இருக்கேன். அது என்னன்னா, 2024ல நடந்த நீட் எக்ஸாம்ல வந்து நான் வந்து 535 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணி கோயம்புத்தூர் KMCH medical காலேஜ்ல வந்து நான் வந்து சீட் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியா, ப்ரௌடா வந்து ஃபீல் பண்றாங்க. அண்ட் எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னோட ட்ரீம் வந்து இப்போ வந்து நிஜம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால. அண்ட் என்னன்னா, என்னோட ஜூனியருக்குலாம் நான் என்ன சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, மேபி யாராச்சும் ஒருத்தவங்க கிட்ட வந்து நெகட்டிவாகவோ இல்லை ஏதாவது முடியாது அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று பேசினாங்கன்னா, யார் சொல்றதுக்காகவும் உங்களோட கோல்ஸை வந்து நீங்க எப்பயும் வந்து மாத்திக்காதீங்க. உங்களுக்கு அது பிடிக்கும், உங்களால அது முடியும் அப்படின்னு நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதை பண்ணுங்க, உங்களாலேயே முடியும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, ஆக்சுவலாக நான் வந்து Tamil medium student. First standard to 12th standard நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன். தமிழ் மீடியம் படிச்சு இப்போ நான் நீட் வந்து கிராக் பண்ணிருக்கேன் அப்படின்னா என்னோட இன்ஸ்டியூட், என்னோட ஸ்டாஃப்க்கு தான் வந்து ரொம்ப thanks பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து தமிழ்ல வந்து மெட்டீரியல்ஸ் கொடுத்து ப்ரொவைட் பண்ணி தமிழ் மீடியமா இருந்து என்னை இவ்வளோ மார்க் எடுக்க வச்சு எலிஜிபிள் ஆக்கி காலேஜ்ல வந்து நான் சீட் வாங்குறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னால முடியும் அப்படின்னும் போது உங்களாலேயே கண்டிப்பா முடியும். நீங்க தமிழ் மீடியம்ன்றதுக்காக எதுக்காக கவலைப்பட வேணாம், உங்களாலேயே முடியும். All the best. Thank you.
Future Vision Study Center, 2nd floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4.